உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள்.
S R M tiles and granites திறப்பு விழா, திறப்பு விழா. காஞ்சி மாநகரில் நீங்கள் இதுவரை கண்டிராத மிக பிரம்மாண்டமான மல்டி பிராண்டட் டைல்ஸ் ஷோரூம் திறப்பு விழா. அதுதான் உங்கள் S R M tiles and granites. இங்கு திறப்பு விழா சலுகையாக டைல்ஸ் அண்ட் கிரானைட்ஸ் வாங்கும் வாடிக்கையாளர்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஜூபிட்டர் பைக் ஒருவருக்கு, second prize forty two inch L E D T V இருவருக்கு, தேர்ட் பிரைஸ் மொபைல் போன் மூவருக்கு, ஃபோர்த் பிரைஸ் கிரைண்டர் நால்வருக்கு, பிப்த் பிரைஸ் மிக்சி ஐவருக்கு. இந்த அதிரடி சலுகை இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மட்டுமே. பரிசுகளை வெல்லப் போகும், பரிசுகளை அள்ளப் போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். உடனே வாருங்கள். S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம், பாரத் பெட்ரோல் பங்க் அருகில். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
கோவில்கள் நிறைந்த புண்ணிய பூமியில் குதூகல ஆரம்பம். Sakthi tiles and sanitary, Keezhambi, Kanchipuram.
Kanchipuram மாநகர வெல்டிங் கடை உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு சங்க காப்பாளர் கமல், கௌரவ தலைவர் பூபதி ஆகியோர் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. காஞ்சிபுரம் தேரடி பகுதியில் இருந்து தொடங்கிய இந்த அமைதி பேரணி அண்ணா அரங்கம் பகுதியில் நிறைவு பெற்றது. இதனை அடுத்து அப்பகுதியில் உள்ள அண்ணா சிலை, காந்தி சிலை மற்றும் காமராஜர் சிலைக்கு மாலைகள் அணிவித்து மரியாதையும் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாநகர வெல்டிங் சங்க தலைவர் திரு பாலாஜி, செயலாளர் திரு சரவணன், பொருளாளர் திரு ராஜா மற்றும் இரும்பு வியாபாரிகள் சங்க பொறுப்பாளர்கள், கட்டுமான சங்க பொறுப்பாளர்கள், உடல் உழைப்பாளர்கள் சங்க தலைவர் பெருமாள், செயலாளர் திரு சந்திரசேகரன், இரும்புக்கடை வியாபாரிகள் சங்க தலைவர் திரு தேவராஜ், செயலாளர் திரு ரியாஸ் அகமது உள்ளிட்ட ஏராளமான இரும்புக்கடை உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவா.